தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
قال الله تعالى في شأن حبيبه تشريفا وتكريما: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا وشفيعنا وحبيبنا مولانا محمد وعلى آل سيدنا ونبينا مولانا محمد وبارك وسلم عليه. கண்ணியமிக்க உலமா பெருமக்களே, சிறப்பு விருந்தினராக சிறப்பு பேச்சாளராக வந்திருக்கக்கூடிய எங்களுடைய உஸ்தாத் பெருந்தகை அபூ தாஹிர் பாக்கவி ஹதரத் அவர்களே மற்றும் பெரியோர்களே, சகோதரர்களே, மஹல்லாவாசிகளே, அல்லாஹு தாலா நமக்கு செய்த மிகப்பெரிய நிஅமத், அவன் நம் அனைவரையும் அவனுடைய நேசராகிய ஹதரத் சையதுனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தில் பிறக்க வைத்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தில் பிறந்திருக்கிறோம் என்ற மகிழ்ச்சியையும் அதன் வழியாக அடைய வேண்டிய அனைத்து நற்பேறுகளையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அன்பானவர்களே, நாம் இன்று எந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கிறோமோ இது ஏதோ ஒரு சடங்குக்காக நடத்தப்படக்கூடிய, பழக்க வழக்கத்திற்காக நடத்தப்படக்கூடிய ஒரு மஜ்லிஸாக நாம் இதை கருதிவிடக்கூடாது. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த ஒரு நடைமுறை. சையதுனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து ஹதீஸ் கிதாபுகளில் வருகிறது, தஃப்சீர்களில் பார்க்க முடியும். கான யசூரு குபூர ஷுஹதாஇ அலா ரஅசி குல்லி சனத்தின். உஹது போரிலே ஷஹீதான சுஹதாக்கள் சஹாபிகளுடைய கபருக்கு ஒவ்வொரு வருடமும் அவர்கள் ஜியாரத்து செய்வதற்காக செல்வாங்க. ஒவ்வொரு வருஷத்தினுடைய துவக்கத்திலையும் போய் அந்த கபரு ஷரீஃபில் நின்று சலாமுன் அலைக்கும் பிமா சபர்த்தும் ஃபனிஅம உக்பத்தார், நீங்கள் தீனுக்காக போராடி பொறுமை காத்து நீங்கள் செய்த அந்த அனைத்து தியாகங்களுக்கும் அல்லாஹ் உங்களுக்கு சலாமத்தை தருவானாக. உங்களுடைய ஒதுங்கும் இடம், கடைசி இடம், நீங்கள் சேரும் இடம் நல்ல சிறந்த இடமான சொர்க்கமாக ஆகிவிட்டது என்று செய்தனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஜியாரத்திற்கு சென்று அந்த கபூரிலே சொல்வார்கள் என்ற ஹதீஸை நம்ம பார்க்க முடியும். கதாலிக்க அபூபக்கரின் வ உமரு வ உஸ்மான், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அதே சுன்னத்தை நடைமுறைப்படுத்தினாங்க. உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்திலையும் அவங்களும் போய் என்ன செய்வாங்க, அந்த கபருக்கு போய் ஜியாரத்து செஞ்சு ஒவ்வொரு வருடமும் அந்த ஆயத்தை ஓதி துவா செய்வார். செய்தனா முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு ஹஜ்ஜிக்காக வந்த நேரத்திலேயும் இதற்கென்று சென்று உஹது சஹாபாக்களுடைய ஷுஹதாக்களுடைய கபருக்கு சென்று ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு, முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்களுக்கு பிரத்யேகமாக அங்க நின்று துவா செய்துட்டு வருவாங்க. இப்ப அந்த அடிப்படையில தான் நமக்காக பாடுபட்ட நம்முடைய முன்னோர்கள் நல்லவர்களாக இருப்பதற்கு தேவையான அனைத்து முயற்சிகளையும் செய்தவர்களை தான் நம்ம இன்னைக்கு கொண்டாடுறோம். இலங்கையில பிறந்து இந்தியாவுக்கு வந்து அல்லாமத்துல் அரூஸ் மாப்பிள்ளை பாலிம்சா கீழக்கரை அவர்களிடம் பாடம் பயின்று வேலூர் பாக்கியாத்து சாலிஹாத்து மதரசாவுக்கு சென்று அலா ஹசரத் அப்துல் வஹாபுல் காதிரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே பாடம் பயின்று அவர்களுடைய உஸ்தாதான மக்காவிலே பெரும் தரிசு நடத்தி கொண்டிருந்த மக்கத்துல் முக்கர்ரமாவிலே ஹரம் ஷரீஃபிலே தரிசு நடத்தி கொண்டிருந்த சையத் அஹ்மது ஜைனி தஹ்லானு ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்தெல்லாம் பாடம் பயின்று பல பேரை இஸ்லாத்துக்கு வர வச்சவங்க கொழும்பு ஆலிம் சார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இப்ப இன்னைக்கு அசர்ல எதேச்சையா இந்த மஜ்லிஸ் நடக்கிறது தெரியாது. நம்ம மானாமூனா கோவிலூர் நம்ம பிலால் பாய் தான் சொன்னாங்க, இன்னைக்கு தான் அந்த மஜ்லிஸு போயிட்டு வருமான்னு கேட்டாங்க. எதேச்சும் என் கண்ணில் ஒரு கிதாபு படித்து கொழும்பு சையது முகமது ஆலிம் அவர்கள் வாழ்க்கை வரலாறு. இது நான் வரும்போது படிச்சுக்கிட்டே வந்தா வேல்வார்கோட்டை காதர் முகமது பாக்கவி ஹஸ்ரத் எழுதியிருக்கிறாங்க. இதில் படித்து அவங்க செய்த சேவைகள் அதை படிக்கும்பொழுது என்ன வரும் நமக்குன்னு சொன்னா, ஒரு மனிதன் தன்னுடைய முன்னோர்களான நல்லோர்களை பற்றி படித்தால் அவனுக்கு ஒரு உத்வேகம் ஏற்படுமா. நம்மெல்லாம் இப்படி இல்லையே, குறைந்தது பெருமையும் அகங்காரமும் அவனுடைய உள்ளத்திலிருந்து அகன்று. இமாம்கள் எழுதுறாங்க, குஷைரின்னு ஒரு பெரிய இமாம், அவங்க சொல்றாங்க, இதா தக்கர அகாபிரஹு சாலிஹீன், ஒரு மனிதன் தன்னுடைய முன்னோர்களான நல்லோர்களை நினைத்து பார்த்தால் இஸ்தசுகர நப்சஹு, தன்னை அவன் தாழ்வாக பார்ப்பான். அவங்கெல்லாம் எவ்வளவு வேலை செஞ்சிருக்கிறாங்க, நான் ஒன்று ரெண்டு வேலை செஞ்சுட்டு தம்பட்டை அடிக்கிறேனே, நம்ம கிட்ட அது இருக்கும் தெரியாது.
நம்மளை அறியாம என்ன செய்வோம், ஏதாச்சும் பேசும்போது ஹஜ்ரத் நான் பெருமைக்கு சொல்லலை, இந்த மினாரா இருக்கு இல்லையா, அது நம்ம தான் முயற்சி செஞ்சு கட்டினது அப்படி சொல்லுவோம். நம்மளை அறியாம சொல்லுவோம். ஹஜ்ரத் நான் வந்து யாரும் அல்லாஹ் பெரியவன், அந்த அல்லாஹ் பெரியவன் பெருமைக்கு சொல்லுவேங்கிற வார்த்தைகள் எல்லாம் நம்மை தம்பட்டம் அடிப்பதற்கான வார்த்தையாக மாறிடுச்சு. இந்த மினாரா இருக்குல்ல, இந்த ஹவுஸ் இருக்குல்ல ஹஜ்ரத், இதுக்கு நாங்களாம் தான் சேர்ந்து எல்லாம் செஞ்சோம், அந்த காலத்துல இதுக்கு எவ்வளவு பாடுபட்டோம் தெரியுமா என்று பேசக்கூடிய அளவுக்கு நம்ம மாறிட்டோம். ஆனா நம்ம ஒண்ணுமே செய்யல. அவங்களுடைய வரலாறை படிச்சு பார்த்தா 666 மக்தபு மதரசாக்களை தொடங்கி இருக்கிறாங்க. அதுவும் வந்து சாதாரணமா தொடங்கல. இதுக்குன்னு ஒரு சங்கத்தை 1905 ஏற்படுத்தி தர்பியத்துல் அத்ஃபால் என்ற சங்கம் இன்னைக்கு அது வலுவிழந்து மெட்ராஸ்ல இருக்குது. அதுக்கு கடைசியா இருந்தாங்க அப்துல் ஹலீம் ஹாஜியார், அவங்களும் இறந்துட்டாங்க. ஆனா அந்த சங்கத்தின் மூலமாக ஒவ்வொரு இடத்துலையும் இன்ஸ்பெக்ஷன் போவாங்க. போய் யார் எப்படி ஓதி கொடுக்குறா, அவங்களுடைய கல்வி தரம் எப்படி இருக்குது, மாணவர்களுக்கு என்னென்ன குறைகள் இருக்குது, அதை பார்ப்பாங்க. பனை குளத்துல அவங்க அங்க உள்ள சில முக்கியமான ஹாஜியார்கள் எல்லாம் கூப்பிட்டு அவங்களுக்கு என்ன செஞ்சாங்கன்னா நசியத்து செஞ்சாங்க. நீங்க இப்படி இருந்து மூத்தா போயிட்டா உங்க கபருக்கு ஒன்றும் கிடைக்காது, நீங்க ஒரு மதரசாவை கட்டுங்க. பக்கத்து ஊர்களெல்லாம் போய் கமுதி, அது போன்று திண்டுக்கல்லினுடைய பல பகுதியில் தாமரைப்பாடி, சித்தரேவு, இந்த மாதிரி பல ஊர்களுக்கு போய் சின்ன சின்ன குழந்தைகளினுடைய வீடுகளில் போய் அவங்க பெற்றோர்கள்ட்ட சொல்லி, அம்மா நீங்க உங்க வீட்டில் இருக்கிற வறுமைக்கு இந்த பிள்ளைய உங்களால பார்க்க முடியாது, நாங்க வந்து கஸ்டடியில் எடுத்துக்கிறோம், எங்கள்கிட்ட தாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு ஆடைகள் வாங்கி கொடுத்து, உணவுகள் கொடுத்து, ஹாஸ்டல் வச்சு அந்த பிள்ளைகளை படிக்க வச்சு அவர்கள் மூலமாகத்தான் அவர்கள் பெரும் பெரும் தீனுடைய ஹிதுமத்துகளை செஞ்சாங்க. கீழக்கரைக்கு போறாங்க. சையது முகமது புலவர்னு ஒருத்தவங்க, அவங்க கிதாபெல்லாம் ஓதி மறந்துட்டாங்க, வியாபாரம் அது இதுன்னு போய் மறந்துட்டாங்க. இவங்க போய் வெறும் அசர்ல இருந்து மகரிப் வரைக்கும் அவங்களுக்கு நசியத்து செய்யறாங்க. எப்பா நீ அப்படி சாதாரணமா சொல்லாத, நீ சாதாரணமா சொல்லாத, நீ வந்து முயற்சி செய்தால் நீ ஓதுனதை திரும்பி சரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அவங்கள ஜமாலியாக்கு அனுப்பி வைக்கிறாங்க. ஜமாலியால போய் அவங்க ஓத போறாங்க. அவங்களுக்கு இவங்க அடிக்கடி லெட்டர் எழுதுறாங்க, நீ பயப்படாத, அல்லாஹ் மேல வந்து நம்பிக்கையாயிரு, நீங்க பெரிய ஆளா வந்துருவ. அவங்க திரும்ப திரும்ப அதை வந்து படிச்சு படிச்சு பார்க்கறாங்க. ஒரு டைம்ல ஜமால் மொஹிதீன் ஹாஜியாருக்கு ஒரு வக்கீல் தேவைப்படுது. வக்கீல் டிமிக்கி கொடுத்துட்டு இருக்கிறார், எல்லா கூட்ட நேரத்துல எல்லாம் வரமாட்டிருக்காரு. இந்த சையது முகமது புலவர் என்ன செய்யறாரு, உங்களுக்கு என்ன எழுதணும் சொல்லுங்க நான் எழுதி தர்றேன்னு சொல்லி ஒரு வக்கீல் வந்து ஒரு நீதிமன்றத்தில், அன்றைய கால நீதிமன்றத்தில் எதை எழுதுவாரோ அதை அவர் எழுதி கொடுத்து அவர் வக்கீலாகவும் மாறிட்டார். இப்படி நிரம்ப சேவைகளை அவங்க செஞ்சாங்க.
ஆன்மீகத்திலையும் ரொம்ப உச்சக்கட்டத்தில் இருந்தாங்க. ஒரு சின்ன மிருகத்தை கூட தேவையில்லாம அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, அதை வந்து அதட்ட மாட்டாங்களாம். ஒரு தடவை மாணவர்கள் எல்லாம் கூப்பிட்டுட்டு ரயிலை பிடிக்கிறதுக்காக போகிறாங்க. ட்ரெயினுடைய நேரம் வந்துருச்சு. ஆனால் வண்டி ரொம்ப மெதுவாக தான் போயிட்டுருக்கு. இப்போ மாட்டை ஓட்டுறவர் இந்த மாட்டுக்கு ஒரு 2 அடி எக்ஸ்ட்ரா கொடுக்குறார். இவங்க சொல்கிறாங்க, வாயில்லா ஜீவன், அது என்னப்பா செய்யும், நம்ம லேட்டாக வந்தது நம்ம தப்பு, நீ அல்லாட்ட துவா கேட்டுட்டு போ, அல்லா தலா ட்ரெயினை நிப்பாட்டி வைப்பாங்கிற. அதே மாதிரி இவங்க வந்து அல்லாட்ட துவா கேட்டுட்டு மெதுவாக போகிறாங்க. போகிற வழிகளில் மக்களுக்கு சலவாத்து சொல்லி கொடுப்பாங்களாம். சலவாத்து, அஞ்சாங்கலிமா, அது மாதிரி ஒவ்வொன்றையும் சொல்லி ஓத வச்சு அவர்களை சும்மா இருக்க விட மாட்டார்கள். அவங்களுடைய மௌலுது கிதாப் கூட நான் பார்த்தேன். பேகம்பூரில் ஒரு பெரியவங்க எழுதியிருக்கிறாங்க. பேகம்பூரில் ஒரு மதரசா நடத்தினவங்க எழுதும்போது அதில் வந்து எல்லாம் சொல்கிறாங்க, அவங்க வந்து செய்த சேவை என்பது சுற்றி இருக்கிறவங்களுக்கே ஒரு உத்வேகமும் உற்சாகமும் பிறந்தும் அளவுக்கு அவங்க வேலைகள் செஞ்சிருக்கிறாங்க. இப்போ நாம் அதை வந்து ஏதோ ஒரு சடங்கு சம்பிரதாயமாக பார்க்காம அவர்களுடைய கபர் இந்த அளவுக்கு இருக்கிறதுக்கு காரணம் என்ன, அவங்க வந்து செய்த சேவைகள், நம்மளும் அதை தேடி படிக்கணும். ஒரு காலம் வந்துச்சுன்னா நம்ம என்ன செய்யணும், இது போன்ற அவங்களுடைய வரலாறை இதே மானா மூனா கோவிலூரினுடைய நிர்வாகத்தினர் ஊர் மக்கள் சேர்ந்து நல்ல முறையில் வெளியிடணும். ஒரு தடவை வெளியிட்டிருப்போம், அது முடிஞ்சிருக்கும், கிழிஞ்சிருக்கும். கருமண்டபம் முகமது அலி ஹாஜியார் அவங்க கூட ஏற்கனவே ஒரு தடவை வெளியிட்டாங்க. இந்த புத்தகங்களை நம்முடைய முன்னோர் பின் தலைமுறைக்கு நம்ம படித்து கொடுக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கியாமத்துடைய அடையாளத்தில் ஒரு முக்கியமான அடையாளம் லஅனு ஆஹிரி ஆதிகில் உம்மத்தி அவ்வலஹா, பிற்காலத்தில் வந்த இந்த உம்மத்தினுடைய மக்கள் முற்காலத்தில் வந்தவர்களை திட்டிக் கொண்டிருப்பார்கள், சபிப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவங்க செய்த சேவை ஒண்ணுமே தெரியாது. இவன் 4 பேருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பின உடனே இவன் சமூகத்தினுடைய எல்லா கடமையும் செஞ்சு முடிச்ச மாதிரி நினைச்சிருவான். பெருநாள் அன்னைக்கு நம்ம செய்யக்கூடியது ஒன்றே ஒன்று தான், ஹாப்பி ஈத் முபாரக் இல்லாட்டி ஈத் முபாரக்குங்கிறது ஒரு 10 பேருக்கு அனுப்பி வச்சுட்டா நம்முடைய பெருநாள் க்ளோஸ். ஆனால் அவங்க அப்படி இல்லை, எத்தனையோ பேர் தேடி போய் தன்னுடைய நேரத்தில் அவங்களுடைய வாழ்க்கையில் நிரம்ப இந்த புத்தகத்தில் போட்டிருக்குது. அவங்கள்ட்ட இருந்த முதல் பெரிய வெற்றி என்னன்னா அகம்பாவம் கிடையாது. யார்கிட்டையும் போய் எளிமையில் போய் அவங்க அணுகுவாங்க. நம்ம நிலைமை அப்படி மாற்றமாக இருக்கும். வெளியே பார்த்தா பழம் நல்லா தான் இருக்கும், உள்ளதான் வண்டு குடையும். ஒரு கவிஞன் கூட சொல்றான், பழத்தின் அழகு ஊர் அறியும், அதன் வண்டில் குடைச்சல் யார் அறிவார். இப்போ நாம் வெளிப்படையாக நல்லா இருக்கிறோம், ஆனால் நமக்கு மத்தியில் 1008 என்ன இருக்குது.
பிரஸ்டீஜ் ப்ராப்ளம் இருக்கு. அவன் என்ன கூப்பிட்டானா, நான் எப்படி போறது, இந்த மாதிரி இருந்திருந்தால் அவர்களால் இவ்வளோ பெரிய சேவையை செஞ்சிருக்க முடியாது. சில ஊர்களுடைய பேர்லாம் சொல்றாங்க. கீரனூர்ன்ற ஒரு ஊர், ராமநாதபுரம் பக்கத்தில் ஒரு ஊர். அங்கே போய் ஒரு மாற்று மத ஒரு சகோதரரை பார்க்குறாங்க. அவரை பார்த்தோன்னே இவங்களுக்கு ஒரு பரிதாபம் வந்துருச்சு. பரிதாபம் வந்தோடனே அவருக்கு கொஞ்ச நேரம் பேசுகிறாங்க. அவர் சொல்றாரு, மறுமைன்னு ஒன்று இருந்துச்சுன்னா நான் அதில் நல்லவனாக இருக்கணும்னா என்ன செய்யணும்? ஒன்றும் செய்வானா, என்னோட வா, உன்னுடைய சாப்பாடு செலவு நான் எல்லாம் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கூட்டு போய் 2 நாள் இவருடைய செயல்பாடுகளை அவர் பார்க்க வைக்கிறாங்க. 3வது நாள் களிமா சொல்லி கொடுக்குறாங்க. அவர் பிற்காலத்தில் பெரிய ஒரு ஆலிமா மாறிடுறாங்க. யூசுஃபியா மதரசா ஈத்கா பள்ளிவாசலில் போய் அவங்க ஓதுறாங்க. இப்படி அவங்கள்ட்ட இருந்த வலிமார்களுடைய பண்புல முக்கியமான பண்பு அவர்கள் பணிவையும் சகிப்புத்தன்மையையும் அதை எடுத்துக்கொண்டு அகங்காரத்தை அவங்க இல்லாமாக்கினாங்க. அல்லாஹ் தாலா நமக்கு ஒரே ஒரு வாக்குறுதி சொல்கிறான். அந்த ஆயத்தை சொல்லி நான் நிறைவுக்கு வருகிறேன். அல்லாஹ் தாலா சொல்றான், வல்லதீன ஆமனு, முஃமின்களான நன்மக்கள், ஒத்தபாத்துகும் துர்ரியத்துகும் பி ஈமானி, அந்த நல்லோர்களான நாதாக்களை அவர்களுடைய பிற்கால மக்கள் அவர்களை ஈமானோடு பின்பற்றினால், ஒத்தபாத்துகும் துர்ரியத்துகும் பி ஈமானின், அவங்க மேல நல்ல நம்பிக்கை இருக்குது, அவங்க நல்ல முறையில் வாழ்ந்துட்டு போனவங்க, அவங்களோட சாலிகானவர்கள், நல்லவர்கள், நாதாக்கள், அவங்களை நம்ம மதிக்கணும், அவங்களுடைய எடுத்து அவங்களுடைய நினைவை போற்ற வேண்டும் அப்படின்னு நம்ம ஆசைப்பட்டா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சது. அடிக்கடி என்ன செய்வாங்க, ஹதீஜா நாயினுடைய ஞாபகம் வந்துட்டா, இதா தக்கர ஹதீஜத்தை, ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவை அவர்கள் நினைத்து பார்த்தால் தபஹ ஷாத்தன், அவர்கள் ஒரு ஆடை அறுத்து கொடுப்பார்கள். அர்சல இலா சவாஹிபி ஹதீஜத்தை, ஹதீஜாவின் தோழிமார்களுக்கு கொடுத்து விடுவார். இமாம்கள் எழுதுறாங்க, ஹதீஜா நாயகி என்பவர்கள் யார் இல்லை, நபி இல்லை, ஒரு வலியுல்லா, ஒரு வலியத்துல்லா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவியாக இருந்தாலும் இறைநேச செல்வியாக இருந்ததினால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிக்கடி சொல்லுவாங்களாம், ஃபஅலத்து கதீஜா, ஹதீஜா கதா வ கதா, ஹதீஜா இப்படி எல்லாம் பண்ணுவாங்க, ஹதீஜா இந்த மாதிரிலாம் செய்வாங்க. ஆயிஷா நாயகி சில நேரத்தில் கேட்டாங்களாம், இந்த மனுஷருக்கு ஹதீஜா நாயகி விட்டா வேற மனைவியே இல்லாத மாதிரி தெரியுதே, அவ்வளோ புகழ்ந்து சொல்றாங்களே. அப்ப அவங்க ஆடு அறுத்து ஏழைகளுக்கு மட்டும் கொடுக்க மாட்டாங்க, ஹதீஜா நாயகனுடைய நண்பர்களுக்கு கொடுப்பாங்க. அதான் நம்ம கந்தூரி கொடுக்குறோம், அது ஏழை பாழைகளுக்கு மட்டும் இல்லை, யாரெல்லாம் நம்முடைய மஹப்பத்திற்குரியவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு கொடுப்பது என்பது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த சுன்னத்.
அதை தான் அல்லாஹ் தஆலா சொல்றான், ஒத்தபாத்துகும் துர்ரியத்துகும் பி ஈமானின், ஈமானோடு அவருடைய பின்கால மக்கள் முன்கால நல்லோர்களை பின்பற்றினால் அல்ஹக்னா பிஹிம் துர்ரியத்தகும், இந்த பிற்கால சந்ததிகளை முற்கால சந்ததிகளோடு சொர்க்கத்தில் நாம் சேர்த்து வைப்போம். ஒமா அலத்னாகும் மின் அமலிஹிம் மின் ஷை. இவங்க அந்த அளவுக்கு அமல் செஞ்சிருக்காங்களான்னு நம்ம பார்க்க மாட்டோம். அவங்க அளவுக்கு நம்ம அமல் செய்யாட்டியும் நாம் அவர்கள் மீது மஹப்பத் வைத்து அவர்கள் செய்ததில் கொஞ்சம் நஞ்சமாவது நாம் செய்தால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம்மையும் அவர்களுடைய பட்டியலிலே அவர்களோடு சேர்த்து வைப்பான். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா மறைந்த கொழும்பு ஆலிம் சாஹிப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய ஃபுயூலாத்துகளையும் பரக்காத்துகளையும் அல்லாஹ் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தந்தருள்வானாக. இதற்காக ஏற்பாடு செய்து இவ்வளவு முயற்சி எடுத்து நடத்தக்கூடிய மக்களுக்கும், இந்த மழையிலும் இவ்வளவு தூரத்திலிருந்து வந்து கலந்து கொண்ட மக்களுக்கும் அல்லாஹ் தஆலா எல்லாவித ஹைரும் பரக்கத்தும் சிஹத்தும் சலாமத்தும் ஆஃபியத்தும் தந்தருள்வானாக. ஆமீன். பிஜாஹி சையதுனா முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.